நார்மல் பிசினஸ் கிடையாது. புரிஞ்சிருச்சா? பிசினஸ் ப்ரொஃபஷன் என்ன வித்தியாசம் யாராவது சொல்ல முடியுமா? பிசினஸ் என்ன, ப்ரொஃபஷன் என்ன? பிசினஸ்ல நம்ம வந்து என்ன பார்க்கிறோம்? என்ன பார்க்கிறோம்? சர்வீஸ். சோ ப்ரொஃபஷன்ல நம்ம சர்வீஸ் பார்க்கிறோம். இதனுடைய ஒரு சோஷியல் ரெகக்னிஷன் இருக்கு. ஓகே, ஒரு அட்வொகேட் இருப்பாரு, அவரோட அவரோட மர்டர் கேஸ்ல கம்ப்ளைண்ட் வாங்கி ஜட்மெண்ட் வரை அவர் வந்து அந்த கேஸ் வந்து ஃபாலோ பண்ணுவார். அதனுடைய சம்பளம் வந்து பெருசா ஒன்றும் நம்ம யோசிக்கிற மாதிரி இருக்காது. எவ்வளவு கஷ்டப்படணும், எவ்வளவு ஜட்மெண்ட் பார்க்கணும், எவ்வளவு கோர்ட் ஹியரிங் அட்டெண்ட் பண்ணணும், ஒரு சர்வீஸ், ஒரு ஜெர்னி அது. ஆனா நீங்க நாம எதுக்காக எடுக்கிறோம், எதுக்காக எடுக்கிறோம் இந்த லீகல் ப்ரொஃபஷன்? நமக்கு என்ன லாபம்? நமக்கு ஒரு சோஷியல் ரெகக்னிஷன் இருக்கு, நமக்கு ஒரு மென்டல் growth இருக்கு. இருக்கா இல்லையா? நீங்க இந்த புது புது விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். நீங்க நம்ம சமுதாயத்துல வந்து எந்த மாதிரி குற்ற சம்பவங்கள் நடக்கிறது, அதை தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒரு ஜஸ்டிஸ் எப்படி வாங்கி கொடுக்கலாம், அதுதான் நம்முடைய நோக்கம்னா. ஜஸ்டிஸ்க்கு மேலே நம்ம ஏதாவது இருக்கா? அதுதான் நம்மளுடைய ஐடியல். அதுக்காக நாங்க ஒர்க் பண்றோம், நம்ம செய்யறோம். அதுக்காக நமக்கு வந்து சமுதாயத்திலே ஒரு தனி ஒரு ரெகக்னிஷன் உண்டு. கரெக்டா? சோ அதனுடைய அது வந்து நீங்க அதுக்காக நீங்க ஒர்க் பண்ணணும். நீங்க அந்த இன்ட்ரெஸ்டோட வேலை செஞ்சா நீங்க நல்லா பேர் வாங்கலாம். ஓகே, எல்லாருமே எல்லாத்தையுமே சொல்றேன். நீங்க இந்த லீகல் ப்ரொஃபஷன் சரி, ஓகே, இன்னைக்கு வந்து நாளைக்கு நீங்க இந்த கிராஜுவேஷன் முடிச்சுட்டு ஏதாவது லாயர் கூட நீங்க அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணுவீங்க, கரெக்டா? அப்போ உங்களுக்கு நல்லாவே ஃப்ரீ டைம் இருக்கும். நீங்க கோர்ட்ல போனீங்கன்னா பத்து மணிக்கு போவீங்க, ஜட்ஜ் வந்து ஒரு பதினோரு மணிக்கு வராரு, ஒரு மணி நேரம் டைம் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து கோர்ட் வந்து இன்னைக்கு ஹாலிடே, இப்போ வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆகும் போது உங்களுக்கு நல்லாவே டைம் கிடைச்சிருக்கும். அந்த டைம் வந்து நீங்க வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த டைம்ல தான் நீங்க இந்த புது ஜட்ஜ்மெண்ட்டும் புது டிராஃப்ட் பில்லோ இதெல்லாம் நீங்க படிக்கணும். அதனுடைய கரெக்ட்ஸ் ஜஸ்ட் நான் சொன்னது படி நீங்க வந்து எடுத்துட்டு தனியா நீங்க எழுதி வச்சுக்கணும். அந்த நாள் தான் உங்களுக்கு வந்து ஒரு லீகல் நீங்க நாலேஜ் உங்களுக்கு வரும். இப்போ நீங்க படிக்கிறது வந்து ஒண்ணுமே கிடையாது. ஓகேவா? எல்லாத்தையும் நீங்க ஃபீல்ட்ல போயிட்டு ஆன் the job நீங்க நிறைய கத்துக்கொள்ளணும். புரியுதா எல்லாருமே நான் சொல்றேன்? அப்படி நீங்க பண்ணாதான் உங்களுடைய நாலேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நாளைக்கு நீங்க வந்து ஒரு பெரிய கேஸ் வந்து ஹேண்டில் பண்ண முடியும். உங்களுக்கு வந்து பெரிய கேஸ் நீங்க ஃபர்ஸ்ட் நாளே போனா உங்களுக்கு கிடைக்கும்.
யாரும் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. சரி, இவர் புது லாயர் வந்திருக்காரு, இவருக்கு என்ன தெரியும்? புரியுதா? ஒரு ஒன் இயர் டூ இயர் நீங்க நல்லா கஷ்டப்படுத்திட்டு நீங்க உங்களுடைய பேர் வந்து கொண்டு வரணும். எனக்கு வந்து இதெல்லாம் விஷயங்கள் எனக்கு தெரியும். நீங்க சோஷியல் சர்க்கிள்ல நீங்க பேசும்போது வந்து இதெல்லாம் ஜட்ஜ்மெண்ட்ஸ் இதெல்லாம் நாலேஜ் வெளியே வந்தாதான் உங்களுக்கு வந்து உங்க சீனியர் லாயர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவார். அப்படிதான் இருக்கும். கரெக்டா? ஸோ அந்த மாதிரி நீங்க ஸ்லோவா ஸ்லோவா மெதுவா மெதுவா படிப்படியா நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு நல்லா உங்களுக்கு நாலேஜ் வரும், உங்களுடைய பேர் வரும். அப்போ உங்களுக்கு நல்லாவே கேஸ் கிடைக்கும். இப்போ நானே எல்எல்பி முடிச்சிட்டேன், உங்களுக்கு நல்லா நான் சொல்லி கொடுக்குறேன். பட் நான் வந்து லீகல் ப்ராக்டிஸ் ஒரு ஆறு மாசம் தான் மட்டும் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் வந்து சிவில் சர்வீசஸ்ல வந்துட்டேன். அதே மாதிரி நீங்க கூட ட்ரை பண்ணிக்கலாம். உங்களுக்கு சிவில் சர்வீஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நீங்க யூபிஎஸ்சி, இந்த தமிழ்நாடு பிசிஎஸ் எக்ஸாமினேஷன் அதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணிக்கலாம். அல்லது வந்து நீங்க ஜுடிஷியரியில ஜேஆர் கூட நீங்க ட்ரை பண்ணிக்கலாம். உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஆனா உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் என்ன, உங்களுடைய ஆப்டிடியூட் என்ன, அது பார்த்துட்டு நீங்க ஒரு நல்ல முடிவு எடுத்துட்டு அது நீங்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
First place in Kabaddi, Jai Surya and team.
அது ஒரு வாட்டி நீங்க ஒரு ப்ரொஃபஷனுக்குள்ள நீங்க என்டர் ஆயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க வெளியே வர்றதுக்கு கஷ்டம். இப்போ நான் இன்னைக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கேன், நான் நிறைய வாட்டி யோசிக்கிறேன், நான் வந்து ஜேஎம் இருந்தா டெல்லியில நான் வந்து நல்லா, பட் ஒரு வாட்டி நீங்க ஒரு ப்ரொஃபஷன்ல வந்து வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்க வெளியே வர முடியாது. ஓகே, ஸோ உங்க ஆப்டிடியூட் உங்க இன்ட்ரெஸ்ட் பார்த்துட்டு நல்லா நீங்க ஒரு டிசிஷன் எடுத்துட்டு அதுக்கு நீங்க நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான உங்க எந்த எந்த ப்ரொஃபஷன்ல நீங்க போறீங்களோ நீங்க சக்சஸ்ஃபுல்லா ஆகணும். ஓகேவா? அந்த பெயிண்டிங் ஆர்ட் சாங் ஆர்ட் கிடையாது. எந்த ஆர்ட் சொல்றேன்னா art of drafting, art of art. நம்ம பெட்டிஷன் எழுதுறது, நம்ம கவுண்டர், நம்ம அஃபிடவிட் ஃபைல் பண்றது, நம்ம கவுண்டர் அஃபிடவிட் ஃபைல் பண்றது, அந்த லாங்குவேஜ் உங்களுக்கு வந்து யாரும் வந்து இங்க அலவுட் கிடையாது அப்படி சொல்ல சொல்ல முடியாது. கரெக்டா? நீங்க பிடிஜே கோர்ட்ல ஒரு கேஸ் நடக்கிறதுனா நீங்க வந்து போயிட்டு உட்காந்துட்டு அங்க எப்படி அட்வொகேட்ஸ் வந்து ஆர்குமெண்ட் பண்றாங்க அதெல்லாம் நீங்க பார்த்தா உங்களுக்கு நல்லாவே ஐடியா கிடைக்கும். இது வந்து ஒரு art. Legal profession is purely art. இது சயின்ஸ் கிடையாது. இது E is equal to M C square பண்ணிட்டு நீங்க வீட்டுக்கு வரலாம் அப்படி இல்லை. நீங்க நல்லாவே இதெல்லாம் நீங்க ஆர்ட் நீங்க கத்துக்கொள்ளணும். ஓகே, இதனுடைய பிராக்டிஸ். அதனால தான் லீகல் என்ன சொல்லுவாங்க, பிராக்டிஸ் சொல்லுவாங்க, லீகல் பிராக்டிஸ் சொல்லுவாங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஸோ என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள் உங்க எல்லாருக்குமே. நீங்க எல்லாருமே நல்லா பண்றீங்க. நீங்க ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து செகண்ட் இயர், செகண்ட் இயர்ல இருந்து தேர்ட் இயர், நீங்க எல்லாருமே வந்து நல்லா இந்த கிராஜுவேஷன் முடிச்சுட்டு உங்க உங்க கரியருக்கு வந்து நல்லாவே சொசைட்டிக்கு நல்லா பண்ணும், உங்களுக்காக நல்லா பண்ணும், உங்க ஃபேமிலிக்காக நல்லா பண்ணும். என்னுடைய best wishes to all of you.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை.